அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ கைஸ், இன்னைக்கு இஎஸ்ஐயில் மந்த்லி கான்ட்ரிபியூஷனுக்கு சலான் ஜென்ரேட் பண்ணதுக்கப்புறம் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ண முடியலைன்னா வேறு எந்த முறையில் பே பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது தவிர பே பண்ணதுக்கப்புறம் அதை எப்படி ஆன்லைனில் அப்டேட் பண்ணி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கூகுள் சர்ச் இன்ஜினில் இஎஸ்ஐன்னு சர்ச் கொடுக்குறேன். வரக்கூடிய ரிசல்ட்டில் Employee State Insurance Corporation Ministry of லேபர்ன்ற லிங்கை கிளிக் பண்ணுறேன். ஆன்லைனில் பே பண்ணுறதுக்கு பே இ சலான்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி பே பண்ணுவோம். இதை யூஸ் பண்ணி எப்படி பே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல எம்ப்ளாயர் கோடு, அதாவது இஎஸ்ஐ எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கோடை டைப் பண்ணணும். கீழே கேப்சாவை டைப் பண்ணி சர்ச் கொடுத்தோம்னா அந்த மாதத்துக்கான சலான் டிஸ்பிளே ஆகும். அதை கிளிக் பண்ணி ஆன்லைனில் பேமெண்ட் போடலாம். பேமெண்ட் கேட்வேக்குள்ளே போகாமல் இருந்து ஆன்லைனில் பே பண்ண முடியலன்னா அடுத்து அனபிள் டு மேக் ஆன்லைன் பேமெண்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி சலான் ஃபார்ம்ன்றதை கிளிக் பண்ணி சலானை டவுன்லோட் பண்ணிக்கணும். ஓப்பன் கொடுக்குறேன். இந்த சலானில் இஎஸ்ஐ அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் டிஃபால்ட்டாக ஃபில் பண்ணியே இருக்கும். அது தவிர்த்து நாம் இந்த இடத்துல நம்மளுடைய சலான் நம்பரை டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கோடை டைப் பண்ணிவிட்டு சலான் கிரியேட் பண்ண டேட்டையும் போட்டு நம்மளுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டோட அட்ரஸ் ஃபில் பண்ணிவிட்டு எந்த மெத்தடில் பே பண்ண போகிறோமோ அந்த மெத்தடை சூஸ் பண்ணிக்கணும். செக்கா, டிடியா அல்லது கேஷான்னு. கேஷாக இருந்தால் அதுக்கான டெனாமினேஷன் இங்கே ஃபில் பண்ணணும். செக்காகவோ டிடியாகவோ டெபாசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கான நம்பரை இங்கே போட்டுட்டு அதோட டேட்டை இங்கே போடணும். கீழே எந்த பேங்க்கோட செக் ஆர் டிடியோ அந்த பேங்க்கோட டீட்டெயில்ஸ் போடணும். அதே மாதிரி இந்த பக்கமும் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ண சலானை எந்த ஒரு ஸ்டேட் பேங்க் பிரான்ச்லேயும் டெபாசிட் பண்ணலாம். டெபாசிட் பண்ணி முடித்ததும் பேங்க் காப்பி அவங்க எடுத்துக்கிட்டு டெபாசிட்டர் காப்பி நமக்கு ரிட்டர்ன் கொடுப்பாங்க. அப்படி ரிட்டர்ன் கொடுக்குற காப்பியில் இந்த இடத்துல ஜேர்னல் நம்பர்னு ஒரு நம்பரை எழுதி கொடுப்பாங்க. மேலே எந்த டேட்டில் நம்ம பே பண்ணமோ அந்த டேட்டை அவங்க ஃபில் பண்ணி சீல் போட்டு கொடுப்பாங்க. அப்படி சீல் போட்டு கொடுத்ததுக்கப்புறம் அதை நாம் இஎஸ்ஐயில் எப்படி அப்டேட் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம்.
எம்ப்ளாயர் லாகின் போகிறேன். இந்த இடத்துல எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கோட், பாஸ்வேர்டு, கேப்சா இது மூணுத்தையும் போட்டு லாகின் பண்ணுறேன். லாகின் கொடுக்குறேன். லாகின் பண்ணதும் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கான டேஷ்போர்டு இங்கே டிஸ்பிளே ஆகும். அந்த இடத்துல இதையெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிக்கிட்டு I agree கொடுத்துடணும். இப்போ ஜூன் மந்த்துக்கான சலான் பே பண்ணியிருக்கா இல்லையான்னு செக் பண்ணிடலாம். ஜென்ரேட் சலான் போகிறேன், வியூ கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கான அமௌண்ட் பே பண்ணாமல் இருக்குது. ஆனால் இந்த அமௌண்ட்டை ஆஃப்லைன் மெத்தடில் பேங்க்கில் சலான் ஃபில்லப் பண்ணி பே பண்ணியாச்சு. அதை எப்படி இங்கே அப்டேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். மந்த்லி கான்ட்ரிபியூஷன் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா அப்டேஷன் ஆஃப் அன்ரியலைஸ்டு சலான் டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி வரக்கூடிய பேஜில் எந்த மாதத்துக்கான சலான் நம்ம பேங்க்கில் கட்டணமோ அந்த சலான் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணணும். சலான் நம்பர் டைப் பண்ணதுக்கப்புறம் வியூ கொடுக்குறேன். அந்த மாதம் கான்ட்ரிபியூஷனுக்கான அமௌண்ட் டிஸ்பிளே ஆகுது. பேமெண்ட் மோடு கேஷ்ன்னு இருக்குது. Bank name State Bank of இந்தியான்னு டிஃபால்ட்டாக ஃபில் ஆகி வருது. அதுக்கு கீழே ஜேர்னல் நம்பர்ன்ற ஃபீல்டில் பேங்க்கில் எழுதி கொடுத்த ஜேர்னல் நம்பரை டைப் பண்ணணும். அதுக்கு அடுத்தாப்புல எந்த பிரான்ச்சில் நம்ம கட்டணுமோ அந்த பிரான்ச் கோடை டைப் பண்ணணும். பிரான்ச் கோடுங்கிறது ஐஎஃப்எஸ்சி கோடில் வரக்கூடிய கடைசி ஆறு டிஜிட் தான் அந்த பிரான்ச்சோட கோடு. அதை இங்கே டைப் பண்ணுறேன். பிரான்ச் கோட் டைப் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சலான் நம்பர் அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு மெசேஜ் வந்துடுச்சு. ஓகே கொடுத்துட்றேன். க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகே கைஸ், இன்னைக்கு இஎஸ்ஐ மந்த்லி கான்ட்ரிபியூஷனில் ஆன்லைனில் சலான் ஜென்ரேட் பண்ணதுக்கு அப்புறம் பேமெண்ட் பண்ண முடியலைன்னா அதை எப்படி ஆஃப்லைனில் பே பண்ணுறதுன்னு பார்த்தோம். பே பண்ணதுக்கப்புறம் அதை ஆன்லைனில் எப்படி அப்டேட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.